ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எழுபத்தி மூன்று. ஸ்ரீரங்கவிலாஸ் மண்டபம், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர், திருப்பாணாழ்வார் சந்நிதி, ஸ்ரீ விட்டலகிருஷ்ணன் சந்நிதி, தொண்டரடிப்பொடியாழ்வார் சந்நிதி, ஸ்ரீ கூரத்தாழ்வான் சந்நிதி, திருவந்திக்காப்பு மண்டபம், தீபஸ்தம்பம், பலிபீடம், ஸ்ரீ ஹனுமன் சந்நிதி, சொக்கப்பனை கொளுத்தும் இடம். அகலங்கன் திருச்சுற்றின் தெற்கு பக்கம் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கவிலாஸ் மண்டபம். இந்த மண்டபம் உற்சவ காலங்களில் ஆஸ்தான மண்டபங்களுக்கோ வீதி புறப்பாடுகளுக்கோ நம்பெருமாள் எழுந்தருள முடியாத காலங்களிலும் நின்று போன பல வெளியூர் ஆஸ்தானங்களுக்கு பதிலாகவும் ஆஸ்தானம் கண்டருளும் மண்டபமாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீரங்கவிலாஸ் மண்டபத்திற்கு கிழக்கே மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ ராமபிரான் ஆராதித்த பெரிய பெருமாளைத் தவிர வேறு ஒருவரை காண விரும்பாத அனுமனும் எம்பெருமான் திருவரங்கேசனின் திருக்கமலப்பாதம் வந்து ஆட்கொண்ட பெருமையும் அரங்க நகரப்பனை பாதாதிகேசம் கண்டு அனுபவித்து உருகி என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்ற உறுதிப்பாட்டுடன் இருந்து திருவரங்கேசனின் திருவடி தாமரைகளில் கலந்தவரும் எம்பெருமானின் திருமார்பை அணி செய்யும் ஸ்ரீவத்சம் என்னும் மருவின் அம்சமானவருமான திருப்பாணாழ்வாரும் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சந்நிதியோடு இணைந்த திருப்பாணாழ்வார் சந்நிதி.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த சந்நிதியில் மூலவர் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் வலது திருக்கரத்தால் அபயம் காட்டியும் இடது திருக்கரத்தே சௌகந்திக மலரோடும் இரண்டு திருவடிகளையும் தென்திசை நோக்கி வைத்தும் சேவை சாதிக்க, அவருக்கு முன்பக்கம் உற்சவமூர்த்திகளாக திருப்பாணாழ்வாரும் ஸ்ரீகிருஷ்ணனும் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதியின் கருவறையின் தென்மேற்கு மூலையில் வடக்கு நோக்கி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனும், வடமேற்கு மூலையில் தெற்கு நோக்கி ஸ்ரீ சீதா பிராட்டி, ஸ்ரீராமன், ஸ்ரீ லக்ஷ்மணன், ஸ்ரீ ஹனுமன் ஆகியோரும் சேவை சாதிக்கின்றனர். இதற்கு சற்றே தெற்கே மேற்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ விட்டலகிருஷ்ணன் சந்நிதி. இந்த சந்நிதியில் ஸ்ரீ விட்டலகிருஷ்ணன் மூலவர் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். இந்த விட்டலகிருஷ்ணன் சந்நிதி உள்ளாண்டாள் சந்நிதிக்கு எதிரே உள்ளது. வெளியாண்டாள் சந்நிதியில் இருந்த ஸ்ரீ ஆண்டாளின் உற்சவமூர்த்தி கலாப காலத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஸ்ரீ தோப்புராமர் சந்நிதிக்கு எழுந்தருளப்பட்ட போது மூலவர் ஆண்டாளை பிரிந்த உற்சவர் ஸ்ரீ உள்ளாண்டாளின் உக்ரத்தை தணிக்க ஸ்ரீ கூரநாராயண ஜீயரால் ஸ்ரீ விட்டலகிருஷ்ணன் சந்நிதி திருப்பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீரங்கவிலாஸ் மண்டபத்திற்கு வெளியே ஸ்ரீ விட்டலகிருஷ்ணன் சந்நிதி வரிசையில் கிழக்கு பக்கம் மேற்கு நோக்கி அமைந்துள்ள நூத்தி எட்டு திவ்ய தேசத்து எம்பெருமான்களில் திருவரங்கேசன் மட்டுமே பதின்மர் பாடிய பெருமாள் என்ற அருளிப்பாட்டினை பெற்று ஆழ்வார்கள் அனைவராலும் பாடப்பட்ட பெருமையை அடைய காரணமானவரும் அரங்க நகரப்பனை மட்டுமே பாடி பரவியவரும் எம்பெருமானின் வைஜெயந்தி என்னும் வனமாலையின் அம்சமானவருமான ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் சந்நிதி.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த சந்நிதியில் சத்யபாமா ருக்மிணி சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ வேணுகோபாலன் பஞ்சசம்ஸ்காரம் பெற்ற பசுமாட்டுடனும் புல்லாங்குழலுடனும் மூலவராக மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். ஸ்ரீ வேணுகோபாலனின் திருவடி அருகே அவனது புல்லாங்குழலின் வேணுகானத்தில் மயங்கி நிற்கும் ஒரு சர்பத்தையும் சிங்கத்தையும் காணலாம். உற்சவமூர்த்திகளாக வெள்ளிக்குடலையுடன் உள்ள ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வாரும் அவர் அருகே ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் மற்றும் ஸ்ரீ யோக நரசிம்மன் ஆகியோரும் மேற்கு நோக்கி எழுந்தருளி சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதி ஸ்ரீ வேதவியாச பட்டரின் வம்சாவளியினரில் பெரிய திருமாளிகையினரின் அதீனத்தில் உள்ளது. ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் சந்நிதிக்கு தெற்கே மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ உடையவரே நிர்மாணித்த பெருமைக்குரிய ஸ்ரீ கூரத்தாழ்வான் சந்நிதி.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இங்கு மூலவர்களாக மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் ஸ்ரீ கூரத்தாழ்வான், ஸ்ரீ நம்பெருமாளின் ஸ்வீகார புத்திரராம் ஸ்ரீ பராசர பட்டர், யதியாக இருந்தும் தமது ஆச்சாரியரான ஸ்ரீ பராசர பட்டர் அமர்ந்த பிரம்மரதத்தை தூக்குவதற்கு இடையூறாக இருந்த முக்கோலையும் துறக்க நினைத்த ஆச்சாரிய பக்தி நிறைந்த ஸ்ரீ நஞ்சீயர் ஆகியோரும் உற்சவர்களாக ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருமார்பில் ஸ்ரீ எம்பாரையும் திருவடியில் ஸ்ரீ நஞ்சீயரையும் கொண்ட ஸ்ரீ பராசர பட்டர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், ருக்மிணி சத்யபாமா சமேத கிருஷ்ணன், ஸ்ரீ உடையவர், ஸ்ரீ நம்மாழ்வார் ஆகியோர் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதியின் அர்த்த மண்டபத்திற்கு வெளியே வடமேற்கே உள்ள அறைக்கு கீழே ஒரு நிலவறை உள்ளது. இந்த நிலவறையில் திருவரங்க கருவறையின் திறவுகோல் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்நிதி வளாகத்தில் தென்மேற்கில் வடக்கு நோக்கிய சந்நிதியில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன், ஸ்ரீ யோக நரசிம்மன் ஆகியோர் மூலவர்களாகவும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் மற்றும் அமிர்த கலச கருடன் உற்சவர்களாகவும் வடக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீ கூரத்தாழ்வான் சந்நிதி ஸ்ரீ பராசர பட்டர் வம்சாவளியினரில் பெரிய திருமாளிகையினரின் அதீனத்தில் உள்ளது. இந்த சந்நிதியில் ஆழ்வானின் திரு அவதார உற்சவமான தை ஹஸ்த உற்சவம் நாலாயிர திவ்ய பிரபந்த கோஷ்டி ஸ்தோத்திர பாட கோஷ்டிகளுடன் மிகவும் விமர்சையாக நடைபெறுகிறது. தை திங்கள் ஹஸ்த நட்சத்திரத்திற்கு முன்தினம் தை உத்திரத்தன்று ஸ்ரீ ஆழ்வானுக்கு ஸ்ரீ பராசர பட்டரின் வம்சாவளியினர் திருமஞ்சன கட்டியம் சேவிக்க திருமஞ்சனம் மிகவும் விமர்சையாக நடைபெறும். திருமஞ்சன கோஷ்டியும் நடைபெறும். அன்று இரவு ஸ்ரீ கூரத்தாழ்வானின் அர்ச்சா திருமேனி ஸ்ரீ உடையவர் சந்நிதிக்கு எழுந்தருள பண்ணப்பட்டு இரவு முழுமையும் ஆச்சாரியரும் சீடருமான உடையவரும் ஆழ்வானும் ஏகாந்தம் அனுபவிப்பர். அடுத்த நாள் தை ஹஸ்தத்தன்று அதிகாலை ஸ்ரீ கூரத்தாழ்வான் ஸ்ரீ பெரிய பெருமாள் திருமுன்பு எழுந்தருளி திருப்பரிவட்டம், ஸ்ரீ சடகோபம், தீர்த்த பிரசாத மரியாதைகள் பெறுவார். பின்னர் சித்திரை வீதிகளில் வலம் வந்து ஸ்ரீ பெரிய பிராட்டியார் ஸ்ரீ உள்ளாண்டாள் சந்நிதிகளில் கோஷ்டி மரியாதையாகி தமது சந்நிதிக்கு எழுந்தருளி ஊஞ்சல் சேவை சாதித்தருள்வார்.
மதியம் ஸ்ரீ பெரிய பெருமாள் பெரிய அவசரம் அலங்கார மரியாதையாகி சாற்றுமுறை நடைபெறும். ஸ்ரீ பராசர பட்டர் திரு அவதாரம் செய்த வைகாசி அனுஷம், கோயில் ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தியான ஆனி சுவாதி, ஸ்ரீ நஞ்சீயர் திரு அவதாரம் செய்த பங்குனி உத்திரம் ஆகிய உற்சவங்கள் இந்த சந்நிதியில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. அதுபோன்றே ஒவ்வொரு மாதமும் உத்திரத்தன்று ஸ்ரீ நஞ்சீயர் கோஷ்டியும், ஹஸ்தத்தன்று ஸ்ரீ ஆழ்வான் கோஷ்டியும், சுவாதி அன்று ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் திருமஞ்சனமும், அனுஷத்தன்று ஸ்ரீ பராசரபட்டர் கோஷ்டியும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றன. திருவரங்கத்தில் நடைபெறும் உற்சவங்களின் போது ஆழ்வாராதிகள் ஆச்சாரியர்கள் எழுந்தருளும் போது ஸ்ரீ கூரத்தாழ்வானும் எழுந்தருளி நம்பெருமாளின் மங்களாசாசனம் நடைபெறும். ஸ்ரீ கூரத்தாழ்வான் சந்நிதிக்கு கிழக்கே விஸ்தாரமாக அமைந்துள்ள ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருநந்தவனம். இந்த நந்தவனத்தில் பூக்கும் பூக்களும் காய்க்கும் வாழைக்காய் போன்ற காய்களும் இங்குள்ள பல பெருமாள்கள், தாயார்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் சந்நிதிகளின் கைங்கரியத்திற்கு செல்கின்றன. ஸ்ரீ ரங்கவிலாஸ் மண்டபத்திற்கு தெற்கு பக்கம் அமைந்துள்ள திருவந்திக்காப்பு மண்டபம். ஸ்ரீமன் நாதமுனிகள் சந்நிதிக்கு நேர் எதிரில் அமைந்த இந்த திருவந்திக்காப்பு மண்டபத்தின் தென்கிழக்கு தூணில் வடக்கு நோக்கி கூப்பிய கரங்களுடன் தமது இராம காவியத்தை திருவரங்கத்தில் அரங்கேற்ற உறுதுணையாக இருந்த ஸ்ரீமன் நாதமுனிகளை நன்றியுடன் சேவித்தவாறு காட்சி தரும் கம்பநாடர் திருவுருவச் சிலை உள்ளது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஒவ்வொரு உற்சவத்திலும் திருவீதி புறப்பாட்டுக்கு பின்னர் ஸ்ரீ கூரத்தாழ்வான் சந்நிதிக்கு அருகே உள்ள இந்த திருவந்திக்காப்பு மண்டபத்தில் திருவந்திக்காப்பு நடைபெறும் முன்னர் நம்பெருமாளை எழுந்தருளப் பண்ணி கொண்டு வந்த நித்திய கைங்கரியபரர்களான வாகனங்களின் மேல் உள்ள பாரிப்பாலும் பரிவாலும் ஸ்ரீ பராசர பட்டர் அவைகளுக்கு திருவமுது செய்வித்து மகிழ்ந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றளவும் சேஷ மற்றும் ஹம்ச வாகனங்களுக்கு பாலும், கருட வாகனத்திற்கு அமிர்த கலசம் என கொழுக்கட்டையும், அனுமந்த யானை சிம்ம யாழி வாகனங்களுக்கு தேங்காய்பால் துருவலும், குதிரை வாகனத்திற்கு கடலை பருப்பு சுண்டலும் கண்டருள பண்ணப்படுகிறது. ஸ்ரீரங்கவிலாஸ் மண்டபத்தின் வடக்கு பக்கம் அமைந்துள்ள தீபஸ்தம்பம் பலிபீடம்.
ஸ்ரீரங்கவிலாஸ் மண்டபத்திற்கு வெளியே வடக்கு பக்கம் வடக்கு நோக்கி மூலவர் உற்சவர்களாக காட்சியளிக்கும் ஸ்ரீ அனுமன் சந்நிதி. கார்த்திகை கோபுரத்திற்கு எதிரில் அமைந்த திருக்கார்த்திகை தீப உற்சவத்தில் இரவில் நம்பெருமாள் சொக்கப்பனை கண்டருளும் இடம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ तुलामासे दशम्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां धनिष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.